Classic cars Tamil YouTube நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு வியூ ஆகும். உங்கள் MAHATHI CARS video தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம ஆஃபீஸ் அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruppur to Uthukuli main road, Koolipalayam 4 ரோட்டில் பரோடா பேங்க் பக்கத்தில் வாக்கிங் டிஸ்டன்ஸில் நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துருக்கோம். கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. பார்க் அண்ட் சேல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு விசிட் பண்ணுங்கள். Budget wise best car best ப்ரைஸில் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வேறு ஆப்ஷனே இல்லை. நேராக MAHATHI CARS வாங்க. கார் பிடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள், மற்றதை நாங்கள் பார்த்துக்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம MAHATHI CARS வீடியோவில் Ford EcoSport titanium top end push பட்டனோடு இருக்குது. இந்த கார் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. 2013 single owner diesel full option button ஸ்டார்ட்டோட இருக்குது. அலாய் வீல் இருக்குது. ABS, power steering, power window, AC, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும் உங்களுக்கு. மாடல் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் மார்க்கெட்டில் மோஸ்ட் டிமாண்டில் அந்த கார் தான் அதிகமாக கேட்குறாங்க, லைக் பண்ணி கேட்குறாங்க. இதனுடைய எக்ஸ்டீரியர் பாருங்க. டென்ட்டு ஸ்க்ராட்சு எதுவுமே கிடையாது. பக்கா ஒரிஜினாலிட்டியோடு இருக்குது. டயரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராலாக அலாய் வீல் வந்துடும். டயர் ஓவராலாக உங்களுக்கு ஒரு 70% இருக்குது. சிங்கிள் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாதுங்க. இன்டீரியர் பாருங்க, கான்ட்ராஸ்டாக போட்டிருக்காங்க. லெதர் சீட் கவர். இன்டீரியரே வந்து வண்டியோட குவாலிட்டியை பற்றி பேசுவோம். ஆப்ஷன்ஸ் பாருங்க. Air bags, steering control, music system, button start, full option vehicle. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,65,000 ரூபா. ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது. மார்க்கெட்டில் 4.75 ரூபா, 4.90 வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க. அதுலேருந்து உங்களுக்கு ரேட் கம்மி பண்ணி தர்றேன். பேங்க் லோன் இந்த கார் பொறுத்த வரைக்கும் ஒரு 3.5 லட்ச ரூபாயிலிருந்து 4 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி தரேன். வாங்க. ஸ்விஃப்ட் டீசல் பார்த்துட்டு இருக்கீங்க நம்ம சேனல்ல. 2018 diesel single owner. Diesel stop பண்ணிட்டாங்க ஸ்விஃப்ட்டில். இருந்தாலுமே ஒரு பெரிய கூட்டமே வந்து Swift single owner diesel white colour Chennai number இல்லாமல் கார் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. திருச்சி நம்பர் தான், TN 81. First class குவாலிட்டியாக இருக்குது. டென்ட் ஸ்கிராச் எக்ஸ்டீரியர் பாருங்க. டென்ட் ஸ்கிராச் எதுவுமே கிடையாது. உள்ள இன்டீரியரும் நீட்டாக அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. LDI VDI convert பண்ணியிருக்காங்க கஸ்டமர். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஃபுல் ஆப்ஷன் பண்ணியிருக்காங்க. 4 பவர் விண்டோஸ், 2 ஏர் பேக் வந்துடும். Power steering, power window, central lock, Android system போட்டிருக்காங்க. இன்டீரியர் பாருங்க, நீட்டாக இருக்கும். ஆண்ட்ராய்டு சிஸ்டம் பாருங்க, டச் ஸ்கிரீன் செட் போட்டுருங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் கேமராவோடு இருக்கு. 4 power windows, dual air bag. Already சொன்ன மாதிரி தான் 2018 சிங்கிள் ஓனர் டீசல் நீங்கள் செலவு அப்படின்னு சொல்லி எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணீங்கன்னா போதும். முடிஞ்சால் அதுவும் நாங்களே பண்ணித்தரோம் வாங்க. ப்ரொஃபைல் நல்ல ப்ரொஃபைலாக இருந்ததுன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 80 to 90% loan வாங்கிக்கலாம். இதுக்கு 6.5 லட்சம் 6.75 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க மார்க்கெட்டில். நம்ம வெறும் 6,25,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். அதுலேருந்து இன்னும் நெகோஷியேட் பண்ணித்தர வாங்க. ஒரு 3லேருந்து 3.5 லட்சம் தான் கையில் இருக்குது. என்னடா பண்ணலாம், ஒரு ஆட்டோமேட்டிக் சிங்கிள் ஓனரில் ஆட்டோமேட்டிக் கார் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நம்ம ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்க. 2017 Renault Kwid automatic RXT number பாருங்க, ஒசூர் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். TN 70 Hosur number தான், சென்னை நம்பர் கிடையாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக இருக்குது. இதனுடைய ஆப்ஷன்ஸ் பாருங்க, power steering, power window, AC, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும் உங்களுக்கு. சீட்டு கவர் புதுசு போட்டிருக்காங்க. எக்ஸ்டீரியர் பாருங்க, டென்ட் ஸ்கிராச் எதுவுமே கிடையாது. பக்கா ஒரிஜினாலிட்டியோட இருக்கு. நம்ம சிட்டிக்குள்ள ஆட்டோமேட்டிக் ஓட்டி பழகிறவங்க கண்டிப்பாக பார்த்துட்டு இருப்பீங்க இந்த வீடியோவில். உங்களுக்காக தான் அந்த போஸ்ட் போட்டுட்டு இருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ரெனால்டு குவிட் மார்க்கெட்டில் நல்ல மூவிங் இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஆப்ஷன்ஸ் பாருங்க, கம்பெனி செட் இருக்குது, பவர் விண்டோஸ், பவர் ஸ்டேரிங். லேடிஸ்க்கு மெயினாக வந்து ஆட்டோமேட்டிக் கார் தான் பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம திருப்பூர் மாதிரி ஒரு பெரிய சிட்டிக்குள்ளே பார்க்குறதுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு டிரைவ் மோட் பண்ணி நீங்கள் ரோட்டில் வந்து டிரைவ் பண்ணீங்கன்னா போதும். வேறு இந்த கிளச்சுக்கு உங்களுக்கு வேலையே கிடையாது. இதனுடைய பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லி தான். 3.25 ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. நீங்கள் நேரில் வந்து டெஸ்ட் டிரைவ் பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ரேட் ஒன்றும் கம்மி பண்ணி வாங்கி தரேன். பேங்க் லோன் ஒன்று போட்டுக்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் கார் வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i10 Nios பார்த்துட்டு இருக்கோம். 1.2 கப்பா petrol, 19 single owner petrol, TN 25 number, first class குவாலிட்டியாக இருக்குது. எந்த ஒரு வேலையுமே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம் 5.75 லட்சம் போயிட்டு இருக்கு. நம்ம கம்மியாக தான் கோட் பண்ணுறோம். அது நான் வீடியோ எண்டில் என்ன ப்ரைஸ்ன்னு உங்களுக்கு சஸ்பென்ஸாக சொல்கிறேன். மற்றபடி எக்ஸ்டீரியர் பாருங்க, original body, original paint, replacement இது கிடையாது. ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பவர் விண்டோஸ் பண்ணியிருக்காங்க. ஏர் பேக் வந்துடும், ஃபுல் ஆப்ஷன் பண்ணிட்டாங்க. சீட்டு கவரும் பாருங்க, நீட்டாக இருக்கு. கம்பெனி செட்டு வந்துடும், power windows, power steering, AC, dual air bag, நாலுமே பவர் விண்டோஸ், ஃபுல் ஆப்ஷன். 2019 petrol i10 Nios, Chennai number கிடையாது, திருவண்ணாமலை நம்பர் தான். வெறும் 5.25 ரூபா தான் கோட் பண்ணுறோம். வெளியே 5.5 5.75 ரூபா கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம 5.25 ரூபா தான் கோட் பண்ணுறோம். பேங்க் லோன் உங்களுக்கு 80லேருந்து 90% ப்ரொஃபைல் க்ளீனாக இருந்தால் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து ரொம்ப நெகோஷியேட் பண்ணி தரேன் வாங்க. நண்பர்களே, 7 சீட்டர் தான் பார்த்துருக்கீங்க. ரெனால்ட் ட்ரைபர். ரெனால்ட் ட்ரைபர் கோவிட்டுக்கு அப்புறம், கோவிட்டுக்கு முன்னாடி சரி, கோவிட்டுக்கு அப்புறமும் சரி, மோஸ்ட் ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்கு. 2020 RXZ petrol, single owner, Ariyalur number, 86,000 kilometre ஓடி இருக்கு. Company service record, full option, button ஸ்டார்ட்டோட வந்துடும். அலாய் வீல் வந்துடும். ஒயிட் கலர், ஒரு ஒயிட் கலரில் ஒரு பட்ஜெட் வைஸாக 7 சீட்டர் வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க கஸ்டமர்ஸ் இந்த கார் நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
டென்ட் ஸ்கிராச் எதுவுமே கிடையாது. First class quality. Chennai number கிடையாது, லோக்கல் நம்பர் தான். Full option car. பின்னாடி வைப்பர் வந்துடும், பேக் வைப்பர். புது கார் வந்து பார்த்தீங்கன்னா 9 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபாக்குள்ளே வரும். இன்டீரியர் பாருங்க, நீட்டாக இருக்கு. என்ன டேஸ்ட்டுக்கு நம்ம வண்டி இன்டீரியரே சொல்லும் வண்டியினோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. கீழே பிளைவுட் முதல் company set, air bag, button start, power windows, central lock, AC, full option. Best price, best quality. மார்க்கெட்டில் 7.25, 7.5 லட்சம், 7 லட்ச ரூபா வரைக்கும் கோட் பண்ணிட்டு இருக்காங்க. வெறும் 6,95,000 ரூபாய்க்கு ரெடியாக இருக்குது காரு. நீங்கள் விசிட் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். லோன் வேணால் லோன் உங்களுக்கு ஃபுல் லோன் வாங்கி தரோம். ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா வாங்க. எலெக்ஷன் டைம் வந்துருச்சு. எப்படி ஸ்கார்பியோ வாங்கணும்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்காக அந்த post. 2007 diesel, second owner, Chennai number இல்லாமல் TN 67 3456, fancy number, alloy வீலோட இருக்கு. பட்ஜெட்லேயே உங்களுக்கு இருக்கும். எக்ஸ்டீரியர் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. முன்னாடி பம்பர் இருக்கு. டயரும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக உங்களுக்கு 70லேருந்து 80% இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரில் நம்ம போனோம்னா ஒரு மாசா ஒரு தோரணையாக இருக்கும். பின்னாடி பேக் வைப்பர் வந்துடும். மைலேஜும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12 வரைக்கும் எடுக்கலாம் மைலேஜ். இன்டீரியர் பாருங்க. சீட்டு கவர் உங்களுக்கு லைட் கலரில் தான் இருக்குது. உங்களுக்கு சப்போஸ் உங்கள் தேவைக்கு நீங்கள் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கிங்க. கஸ்டமர் அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்காங்க. Insurance current, FC current, 2007, 2 owner, diesel, first class குவாலிட்டியில் இருக்குது. 3.5 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம 3.25 ரூபா கோட் பண்ணுறோம். அதுலேருந்து உங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி தரேன் வாங்க.